சித்தமயா பயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் சசிகலிதம் யாபலா புங்கே கோதா தஸ்யை நமைதமிதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளே சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. நம சதசே. இனிமையான இந்த மார்கழி மாதத்தின் 25-ஆம் நாள் இன்றைய பாசுரம். ஒருத்தி மடனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மடனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீண்டு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருகியாகில் திருத்தக்க செல்வமும் சேவடமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாட்டுக்கு பாசுரத்துக்கு
பிளாக் ஒயர் முதல்ல சொருகு.
ஆச்சாரியன் கொடுத்த அற்புதமான அர்த்தம். ஒப்பற்ற வைதே தேவகிக்கு புத்திரனாக அவதரித்து அந்த இரவிலேயே யசோதை பிராட்டிக்கு அபிமான புத்திரனாய் மறைந்து வளரும் பொழுதே பின்னால் அடப்படப் போகிறோம் என்பதை அறியாததால் சகியாதவனாகி எப்படியாவது கண்ணனை கொன்றுவிட வேண்டும் என்று குரோத காரியத்தை நினைத்தவனுமான கம்சன் எண்ணத்தை வீணாக்கி அவன் வயிற்றில் தீ போல சுடும்படி நின்றவனான அண்டினவரிடம் பெரும் பித்தனானவனே, தேவரீரை யாசித்து வந்தோம், உன் திரு அடிவாரத்தில் வந்துள்ளோம், எங்கள் உத்தேசத்தை தருவீரானால் ஆசைப்படத்தக்க சம்பத்தையும் உன் வீர சேஷ்டிதங்களையும் நாங்கள் துதி செய்து வருத்தம் தீர்ந்து சந்தோஷிக்க கடவோம் என்று ஆண்டாள் பிரார்த்திக்கிறார்.
அவருக்கு பிளாக் ஒயரை முதல்ல சொருகு, அப்புறமா சுவிட்ச் போடு.
இந்த பாசுரத்துல கிட்டத்தட்ட கண்ணனுடைய கதையே சொல்லிட்டார். அஜாயமானோ பகுதா விஜாயதே அப்படின்றது ஒரு வாக்கியம். என்ன அர்த்தம் அப்படின்னா, பிறப்பே இல்லாதவன், பிறப்பற்றவன் பல பிறப்புகள் எடுக்கிறான். யாருக்காக எடுக்கிறார்? நமக்காக எடுக்கிறார். இப்ப நாம பிறக்கிறதுக்கும் பகவான் பிறக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நாம கர்ம வினைப்படி பிறக்கிறோம். நம்மளுடைய கர்மாவினால நமக்கு ஒரு தேகத்தை எடுத்துக்கொண்டு இந்த பூமியில் வருகிறோம். ஆனா பகவான் சங்கல்ப மாத்திரமாக பிறக்கிறார். பிறக்க போகணும் அப்படின்னு நினைச்சிருந்த உடனே அவரே ஒரு பெற்றோரை தேர்ந்தெடுக்கிறார். அந்த பெற்றோருக்கு அவரே பிறக்கிறார். எதற்காக என்றால் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்ற மாதிரி பக்தர்களை காப்பதற்காகவும் துஷ்டர்களை அழிப்பதற்காகவும் தர்மத்தை சரியான முறையில் ஸ்தாபனம் செய்வதற்காகவும் அவர் அவதாரம் எடுக்கிறார். அப்படி ஒரு நாள் அவர் பிறந்ததுதான் இந்த கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணர் யாருக்கு பிறந்தார்? நந்தகோபனுக்கும் தேவகிக்கும். இந்த ஒருத்தி அப்படின்னு தேவகியை சொல்றார், ஒருத்தி அப்படின்னு யசோதைய சொல்றார். பேரை கூட சொல்லல. ஏன் பேரை சொல்லல அப்படின்னா, ஒருவேளை கம்சனுக்கு தெரிஞ்சு போயிடுமோ அப்படின்ற அளவுக்கு பயம். அந்த அளவுக்கு அவளுக்கு வந்து அந்த கண்ணனுடைய அவதாரத்து மேல அவ்வளவு ஈடுபாட்டோட பாசுரங்கள் எழுதுறா ஆண்டாள். அவ அப்பாவும் இப்படித்தான் எழுதினார். அத்தத்தின் 10ஆம் நாள் அப்படின்னு கண்ணனை பிறப்ப பத்தி சொல்லும்போது சொல்றார். அத்தத்தின் 10ஆம் நாள்னா என்ன? அஸ்த நட்சத்திரத்திலிருந்து 10வது நாள். நேர ரோஹிணி சொல்லவே இல்லை. அஸ்தத்திலிருந்து 10வது நாள் ரோஹிணி. ஆனா கண்ணன் கம்சன் குழம்பணுன்றதுக்காகத்தான் நேர ரோஹிணி சொல்லலை. ஏன்னா அஸ்தத்திலிருந்து இந்த பக்கமா பறந்து போனா திருவோணம் வரும். அப்ப திருவோணத்தை பிறந்த குழந்தையா, ரோஹிணியில பிறந்த குழந்தையா, எந்த குழந்தைய சொல்றார் இந்த பெரியாழ்வார் அப்படின்னு கம்சன் குழம்புவான் இல்லையா? அதனால அவன் குழப்பறதுக்காக பெரியார் வந்து குழந்தையை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அஸ்தத்தின் 10ஆம் நாள் தான். அதே மாதிரிதான் ஆண்டாள் சொல்லும் பொழுது தேவகியின் மைந்தனாய் பிறந்து யசோதையிடத்தில் வளரக்கூடிய அப்படின்னு சொல்லல. ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம் இல்லையா? சொல்லல. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர அப்படின்றான். அந்த அளவுக்கு கண்ணன் மேல அவளுக்கு பிரியம். எங்கேயாவது இந்த பேரை சொன்னா கம்சன் தெரிஞ்சுருவானோ, தேவைப்படாதவர்கள் பேரை தெரிஞ்சுருவானோ அப்படின்னு ஒரு பயம். அந்த பாவம் ஆண்டாளுக்கு இருக்கு. இதுல ஒருத்தி சொல்றதுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒருத்தி அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லும் பொழுது இந்த ஒருத்திக்கு ஈடு இணையே கிடையாத ஒருத்தின்னு அர்த்தம். இன்னொருத்தியே இல்லாத ஒருத்தி. ஒரு பகவான 3 ஜென்மங்களா 3 தடவை குழந்தை பகவான் குழந்தையா பிறக்கக்கூடிய அளவுக்கு அவ புண்ணியம் பண்ணிருக்கா தேவகி வசுதேவன். ஒரு பகவான வயத்துல 12 மாசம் தாங்கி பூமியில பகவான் பிறந்திருக்கார் அப்படின்னா அந்த தேவகி எவ்வளவு பெரிய புண்ணியசாலியா இருக்கணும். அதனால தான் ஒருத்தி. இதே யசோதை என்ன பண்ணா, அந்த குழந்தைய அப்படி ஆசையா வளர்த்தா. அதுக்கு பால் ஊட்டுறது என்ன, அந்த குழந்தையோட விளையாடுறது என்ன, கயிறால குழந்தைய இடுப்புல கட்டி போடுறது என்ன, அந்த குழந்தைய மிரட்டி உதைச்சு அடிச்சு என்னென்னலாம் பண்ணிருக்கா. அவனுடைய வாயை திறந்து காமிச்சு மொத்த அந்த சராசரத்தையுமே அவனுடைய திருவாய்க்குள்ள பார்த்தவ யசோதை. எந்த ஒரு தேவதைகளுக்கும் கிடைக்கவே கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியத்தை பண்ணவள் யசோதை. அதனாலதான் யசோதையும் ஒருத்தின்னு சொல்றான். பகவான வயசுல தாங்கின ஒருத்தி எவ்வளவு பெரியவரோ அதே மாதிரி பெரியவதான் யசோதை பகவானை வளர்த்தவள். அதனாலதான் இவளை ஒருத்தின்னு சொல்றா, அவளையும் ஒருத்தின்னு சொல்றா. அப்படி சொல்லும் பொழுது ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர 12 மாசம் தேவகி வயசுல இருந்தவருக்கு ஒரே ஒரு ராத்திரி கம்சனுடைய வீட்டில் இருக்க முடியல. ஏன்னா தப்பானவங்க வீட்டுல ஒரு வினாடி கூட பகவான் இருக்க மாட்டார். நம்ம வந்து பக்தனா இருந்தாதான் பகவான் நம்மளோட இல்லத்துல இருப்பார். அதனாலதான் அன்னைக்கு ராத்திரியே கிளம்பி போயிட்டார். இந்த கம்சன்றவன் யார் அப்படின்னா, அதாவது இந்த சந்திரவம்சம்னு நம்ம பார்ப்போம். இந்த சந்திரவம்சம் சூரிய வம்சம்னு அந்த காலத்துல இருந்தது. ராமர் வந்து சூரிய வம்சத்தில் பிறந்தவர், கிருஷ்ணர் வந்து சந்திரவம்சத்தில் பிறந்தவர். சந்திரவம்சத்துல யயாதி அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா நம்ம அவருடைய மனைவி பேர் வந்து தேவயானி அப்படின்னு பேர். இந்த யயாதி வந்து சுக்கிராச்சாரியாருடைய சிஷ்யர். சுக்கிராச்சாரியாரோட பொண்ணுதான் தேவயானி. அவளைதான் அவன் திருமணம் பண்ணிட்டான். அப்போ அவன் வந்து இருந்தப்போ அவனுக்கு ஒரு சாபத்தினால, சுக்கிராச்சாரியார் கொடுத்த ஒரு சாபத்தினால அவனுடைய இளமை போய் கிழவன் ஆயிட்டான். அந்த கிழவன் ஆனதுனால தன்னுடைய பக்கத்துல பார்த்து கேட்கிறான், என்னுடைய கிழமையை வாங்கிட்டு, கிழட்டுத்தனத்தை வாங்கிட்டு எனக்கு உன்னுடைய இளமையை கொடுங்க, நான் கொஞ்சம் வாழ்க்கையை அனுபவிக்கணும், அனுபவிச்சுட்டு அப்புறம் திருப்பி கொடுத்துடுறேன், அப்படி யார் எனக்கு தரீங்களோ அவனுக்கு தான் இந்த ராஜ்யம் அப்படின்னா. முதல் பையன் பேர் யது. அந்த யது வந்து முடியாதுன்னு சொல்லிட்டான். ஆனா ரெண்டாவது பையன் மூணாவது பையன் யாரும் முடியாதுன்ட்டான். நாலாவது பையன் குரு அப்படின்றவன் நான் தரேன்னு சொல்லிட்டு தன்னுடைய இளமையை தன்னுடைய தந்தைக்கு கொடுத்தான். ரொம்ப நாள் யயாதி அனுபவிச்சான். அனுபவிச்சு அவனுக்கு எல்லாம் போர் அடிச்சு போன அப்புறமா திருப்பி இளமையை குருவிடம் கொடுத்து விட்டான். கொடுத்துட்டு மூத்த பையன் எது இருக்கான் இல்லையா, அவன்கிட்ட நீ வந்து நான் சொன்னதை கேட்காததுனால உனக்கு ராஜ்யம் கிடையாதுன்னு அவனை துரத்தி விட்டுட்டான். கடைசி பையன் குருவுக்கு தன்னுடைய ராஜ்யத்தை கொடுத்தான். அவனுடைய வம்சத்துல வந்ததுதான் குரு வம்சம். அதுதான் இந்த பின்னாடி வர நம்ம பார்க்கணும் இல்லையா, பாண்டவர்கள் கௌரவர்கள் அப்படின்ட்டு அவ எல்லாம் வந்தது எல்லாமே அந்த குரு வம்சம் தான். அவர்கள் தான் ராஜ்ய பரிபாலனம் செஞ்சு வந்தா. இந்த யதுன்றவன் பிரிஞ்சு வந்து ராஜாவாக முடியாம ஒரு சின்ன ஒரு அமைப்பு மாதிரி ஒரு சின்ன ஒரு பகுதியில தலைவனா இருந்தான். அவனுடைய குலத்தை வந்ததுதான் எது குலம். எது குலம் நம்ம கிருஷ்ணர் பிறந்த எது குலம்னு சொல்றோம் இல்லையா, அந்த கிருஷ்ணர் பிறந்த எது குலம் இந்த யது ராஜாவுடைய குலத்தை வந்ததுதான் எது குலம். அந்த ராஜாவுடைய இதுல வந்தவர் தான் நந்தகோபர். நந்தகோபருடைய குலமாரன் தான் கண்ணன். இந்த அதே மாதிரி உக்கிரசேனன் ஒருத்தர் இருந்தார், அவருடைய பையன் தான் கம்சன். இவனை எல்லாமே எது குலத்துக்குள்ளதான் வருவாங்க. இந்த நந்தகோபன் இவாள்லாம் வந்து கிருஷ்ணி குலம், இவாள்லாம் வந்து ஆயர் குலம். ஆனா இது எல்லாமே எதுக்குள்ளதான் வருது. இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கட்டமைப்பு அந்த காலத்துல இருந்திருக்கு. அந்த எது குலத்துல பிறந்தவர் தான் கிருஷ்ணர். அப்படிப்பட்டவர் கம்சனுடைய வீட்டுல ஒரு இரவு கூட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். இந்த கம்சன் வந்து உக்கிரசேனனுடைய மகன் சொன்னேன் இல்லையா, உக்கிரசேனன் கொஞ்சம் நல்ல ராஜா தான். இருந்தாலும் கம்சனுக்கு மட்டும் ஏதோ கெட்ட எண்ணங்கள், ஏதோ ராஜசகுணம் தாமசகுணம் அவனுக்கு ரொம்ப அதிகமாயிடுது. நல்லவர்கள் வயிற்றில் கெட்டவர்கள் பிறப்பது என்றது வந்து ஒரு சாதாரணமான விஷயம். நம்ம கெட்டவர்கள் வயிற்றில் நல்லவர்கள் பிறப்பதையும் பார்த்திருக்கோம். இரண்யாட்சரன் வயத்துல பிரகலாதன் பிறந்தான். இரண்யகசிபு வயத்துல பிரகலாதன் பிறந்தான். அதே மாதிரி இந்த பக்கம் உக்ரசேனன் வயத்துல கம்சன் பிறந்தான். அந்த கம்சன் உக்ரசேனனையே சிறையில்படுத்தி ராஜ்யத்தை அவர் எடுத்துக் கொண்டான். அவனுடைய தங்கை, அதாவது தேவகி, அவளுக்கு திருமணம் பண்ணும் பொழுது இவன் அழைச்சிட்டு போறான். அப்ப நம்ம கேட்டுட்டோம், ஒரு அசரீரி வந்தது, உனக்கு பிறக்கக்கூடிய 8வது குழந்தை உன்னை கொலை செய்யும் அப்படின்னு கேட்ட உடனே அவளை கொண்டு போய் சிறையில் அடைத்தான்னு படிச்சோம். இதுல பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த விஷயத்தை அவனுக்கு எதுக்காக முன்னாடியே சொல்லணும் அப்படின்னா, 8 குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவன் பாவம் பண்ண போறான். ஏற்கனவே பாவம் பண்ணிட்டான், இன்னும் பாவம் பண்ண போறான். அவன் பாவம் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு பயத்திலேயே வாழ்ந்துட்டு இருந்தான். அதனாலதான் சொல்றார் பின்னாடி, தரிக்கிலானாகி தாந்தி நினைத்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென இந்த நெடுமாலே. அதாவது அவர் இன்னும் பிறக்க கூட இல்லை, அவர் 8வது குழந்தையா பிறக்க போறார். கல்யாணமே இன்னைக்குதான் இருக்கு. 8 குழந்தை பிறக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? அந்த 8வது குழந்தை வளர்ந்து எப்ப வந்து வதம் பண்ண போறது? கிட்டத்தட்ட எவ்வளவு வருஷம், இன்னைக்கு செத்து போறோமா நாளைக்கு செத்து போறோமான்ற பயத்திலேயே பயத்துல நெருப்பட்டத்தில் இருந்தவன் கம்சன். அவனுடைய மனசு, எண்ணம், அவனுடைய செயல் எல்லாமே கண்ணனை எப்படி வதம் பண்றது, அவன் யாருன்னே தெரியல. முதல்ல தெரிஞ்சப்பறம் அவன் எப்படி இருப்பான்னு தெரியல. அவனை தெரியாத ஒருத்தனை, பார்க்காத ஒருத்தனை, இது வரைக்கும் புரட்டாத ஒருத்தனை கொலை பண்ணணும் கொலை பண்ணணும் கொலை பண்ணணும்னு எரிஞ்சுட்டே இருந்தான். அந்த மாதிரியான ஒரு துன்பத்தை பெருமாள் அவனுக்கு கொடுத்தார்னா அவன் எவ்வளவு பாவம் பண்ணவனா இருந்திருப்பான். பகவான் நீங்க பிறக்கணும்னு நினைச்சப்பவே அவனுடைய நண்பர்கள்லாம் யாருன்னு பார்க்கறதுனாலே தெரியும் அவன் எப்படிப்பட்ட மோசமானவன்ட்டு. அவன் நண்பர்கள்லாம் யாருன்னா ஜராசந்தன், பானாசுரன், நரகாசுரன், காலவியனன், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொடூரர்கள். அத்தனை பேரும் அரக்கர்கள். அரக்கர்கள்னா என்ன அப்படின்னா யாரையும் நல்லபடியா வாழ விடாம தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிறவங்க. ஒழுங்கா தர்மம் நடக்கக்கூடாது, அதர்மமா தான் இருக்கணும்ன்ற மாதிரியே வச்சுட்டு இருக்கவங்க. தர்மத்தை ஒழுங்கா இருக்கக்கூடாது, அதை எப்படி கெடுத்து குடிச்சவராகிறது, எப்படி அடுத்த வாழ்க்கை தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிறது அப்படின்றதுல ரொம்ப தலை சிறந்தவர்கள். அப்படிப்பட்ட ராட்சசர்கள் இவர்கள் எல்லாருமே. இவங்க எல்லாம் மனுஷர்கள் தான், நம்மள மாதிரி அவங்களும் மனுஷர்கள் தான். ஆனா ராட்சச குலம் அப்படின்னு சொல்லக்கூடிய குலம் அவர்களுக்கு. நம்மளும் இன்ஃபேக்ட் அப்படித்தான் இருப்போம். நம்மளுக்குள்ளேயும் இன்னைக்கு தேவர்களும் அசுரர்களும் நம்ம உள்ளேயே தான் இருக்கா. நம்மளுடைய எண்ணங்கள் மாறும் பொழுது நம்மளுக்கு தேவத்தன்மை வருது, அசுரத்தன்மை வருது. இன்னைக்கு வந்து இந்த பூமியில இந்த மாதிரி அசுரர்கள் ராட்சசர்கள் அந்த மாதிரி யாரும் கிடையாது. இது எல்லாமே இன்னைக்கு மனுஷனுக்குள்ள மனசுக்குள்ள எண்ணங்களா போயிருக்கு எல்லாமே. அந்த எண்ணங்கள் தான் தேவ எண்ணமாகவும் அசுர எண்ணமாகவும் மாறி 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 வந்து நாம வந்து யார் அசுரன் யார் தேவன்னே தெரியாத அளவுக்கு அப்படியே டிஸ்கைஸ்டு பொசிஷன் இன்னைக்கு இருக்கும்.
ரொம்ப டேஞ்சரஸ். அன்னைக்காவது தெரிஞ்சது கம்சன் யாரு, பாணாசுரன் யாரு, நரகாசுரன் யாருன்னு. இன்னைக்கு அதுவும் தெரியல. ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் வேர்ல்டுல தான் நம்ம லிவ் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் கலியுகம். அதுக்கு தான் நமக்கு பெருமாள் வந்து ரொம்ப எளிதான வழியா நாம சங்கீர்த்தனம், சாதாரண அர்ச்சனங்கள், அப்புறமா வந்து சரணாகதின்ற எளிமையான மார்க்கம் கொடுத்துருக்கார். அதை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம இவ்வளெல்லாம் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் சொல்றதுக்காக தான் இந்த ஆண்டாள் இந்த பாவை திருப்பாவையெல்லாம் பாடிட்டு இருக்கான். இந்த மாதிரி அவனுடைய வயத்துல நெருப்பு மாதிரி நின்னாலாம் பெருமாள். அவனை எப்படி கண்ணனை வதம் பண்ணணும்ட்டு அவன் வரா, எவ்வளவு பேர் அனுப்புறான் தெரியுமா? பூதனை வந்தா, சர்ராசுரன் வந்தான், கொட்டு வடிவில் பராசுரன் வந்தான், அதுக்கப்புறமா வந்து பாம்பு வடிவில் ஆடாசுரன் வந்தான், அப்புறமா காளை வடிவில் அரிஷ்டாசுரன் வந்தான், குதிரை வடிவில் கேசி அசுரன் வந்தான், இடையன் மாதிரி வேடம் போட்டு பிரலம்பாசுரன் ஒருத்தன் வந்தான். அப்புறம் நேற்று பார்த்தோம் கன்று மாதிரி விளாமரம் மாதிரி வத்சாசுரனும் கவிதாசுரனும் வந்தான். இப்படி அசுரர்கள் அசுரர்களா கண்ணனை வதம் பண்றதுக்கு அனுப்பிச்சுட்டே இருக்காங்க. அதனால தான் யசோதா பயந்து போய் அவனை ஒளித்து வளர வைத்தாள். எதுக்கு ஒளித்து வளர்த்தாள்? இந்த மாதிரி அசுரர்கள் வந்துட்டே இருந்தா தினமும் ஒரு அசுரர் இருந்தது. அவர் இருந்தது வந்து ஒரு 10 வருஷத்துக்குள்ள போய் 9வது வயசுலயே 10வது வயசுலயே போய் அவர் கம்சனை வதம் பண்ணிட்டார். அதுக்குள்ள இத்தனை அசுரர்கள் வந்து வதம் பண்ண ட்ரை பண்ணிட்டார். இது மட்டும் இல்ல, கம்சனை வதம் பண்ண போகும்போது கண்ணனையே கூப்பிட்டு வர வச்சு அந்த இடத்துல ஒரு யானையால மிதிக்கிறதுக்கும் ஏற்பாடு பண்ணியிருந்தான். குவலையாபீடம் ஒரு யானை, அந்த யானையும் வதம் செய்தார். அதை தவிர மல்லர்கள் சாணூரன் முஷ்டிகன் 5 மல்லர்கள், அந்த 5 மல்லர்களையும் வதம் செய்து அப்புறமா கம்சன் இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை கம்சனுக்கு. இப்ப என்ன பண்றான்? கண்ணனுக்கு முன்னாடியே சொல்றான், வசுதேவரையும் தேவரையும் கொலை செய்யுங்கள் அப்படின்றான். அப்பதான் பெருமாள் மேல எழுந்து அவனை பிடிச்சி சிம்மாசனத்திலிருந்து இழுத்து கீழே போட்டு அவன் நெஞ்சில மிதிச்சு அவன் நெஞ்சில முஷ்டியாலேயே அடிச்சு அவனை வதம் செய்தார் அப்படின்றது நம்ம படிக்கிற அந்த இதிகாசத்திலையும் புராணத்திலையும் இருக்கு. அந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் பெருமாளை கண்ணனை தப்பான எண்ணத்திலேயே அவரை எப்படி கொலை பண்றது, அவரை பிடிக்காமையே பிடிக்காமையே இருந்தவர்கள் இந்த மாதிரியான கம்சன் மாதிரி நரகாசுரன் மாதிரி ஆழ்வாள்லாம். ஆனாலும் கூட அவர்களுக்கும் கூட நல்ல தான் பகவான் கொடுத்தார். ஏன்னா கம்சனுக்கு சொல்லும்போது சொல்லுவார், கம்சன் கெட்டவன் அப்படின்னாலும் பகவானையே நினைத்துக் கொண்டிருந்தான் அப்படின்ட்டு. ஆனா உடனே சொல்லலாம், அப்ப நான் பகவான் நினைச்சா அப்படியே இருந்தா பரவாயில்லையா, கெட்டவனா இருந்தா பரவாயில்லையா அப்படின்னா, ஆனா அவன் வாழும் பொழுது எத்தனை வேதனையை அனுபவித்தான். தினமும் நெருப்பு மாதிரி வயசுல பெருமாள் நிற்கிறாருன்னா அந்த வேதனையை பெருமாள் அனுபவிக்கணும். மனசுக்குள்ள பெருமாளை வச்சுட்டு ஆனந்தமா இருக்கணும். யசோதையும் தான் தினமும் நினைச்சிட்டு இருந்தா, தேவகியும் தான் தினமும் நினைச்சிட்டு இருந்தா, ஆண்டாளும் தான் தினமும் நினைச்சிட்டு இருந்தா, அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கணுமா, கம்சன் மாதிரி நினைச்சிட்டு இருக்கணுமா அப்படின்னு நாம தான் முடிவு பண்ணிக்கணும். அந்த மாதிரி இருந்தாலும் இந்த ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர அப்படின்னும் பொழுது இந்த பாசுரத்துல சில விஷயங்கள் என்ன வருது அப்படின்னா, எதை ஒளித்துக் கொண்டு வாழ்ந்தார்? முதல்ல ஒரு வார்த்தை பார்க்கும்பொழுது தன்னையே ஒளித்துக் கொண்டு வாழ்ந்தார். யார் ஒளிச்சு வச்சா? யசோதை. அது மட்டும் இல்லை, அவர் பிறக்கும் பொழுதே அவர் 4 கரங்களோடு சன்றோடும் சக்கரத்தோடும் பிறந்தார் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது. அப்ப அதை பார்த்த உடனே தேவகி சொல்றானா, குழந்தை இந்த மாதிரி சங்கு சக்கரத்தோட 4 கையோட பிறந்துட்டேன்னா கம்சனுக்கு தெரிஞ்சிடும், ஏதோ ஒரு பகவான் வந்து பிறந்துட்டார் அப்படின்ட்டு. அது தெரிய வேணாம், கம்சன் மடியிற வரைக்கும் நீ உன்னுடைய 2 கையை மறைச்சு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாலும் அதனால ஒளித்து வளர அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதனாலதான் ராமரை பத்தி சொல்லும்போது சொல்லுவா, ராமர் வந்து வளர்ந்து கல்யாணம்லாம் ஆகி பெரிய பையனான அப்புறமா 24 வயசுல பித்ருவாக்கிய பரிபாலனம் செஞ்சார். கிருஷ்ணர் பிறந்த அடுத்த வினாடியே மாத்ருவாக்கிய பரிபாலனம் செஞ்சாராம். அந்த அளவுக்கு கிருஷ்ணனுக்கு ஏற்றம் அப்படின்னு கொண்டாடுவோம் ஆழ்வார்கள் எல்லாம். ஒரு குழந்தை பிறக்கிறது இப்ப யோசிச்சு பாருங்க, ஆழ்வார்கள் எல்லாம் பொதுவா கண்ணனை தான் நிறைய பாடியிருப்பாங்க. ராமனுக்கு 10 பாட்டு பாடியிருந்தா கண்ணனுக்கு 3 பாட்டு பாடியிருப்பான். ஏன் அப்படி பாடியிருப்பா அப்படின்னு யோசிச்சா, பெருமாள் அவதாரத்துல எந்த வித்தியாசமும் கிடையாது, எல்லா அவதாரமும் உயர்ந்த அவதாரம் தான். நம்மளுடைய பாவம் அந்த இந்த சுரூபத்து மேல அதிகமா இருக்கு. ஏன் அதிகமா இருக்கு அப்படின்னா யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தை பிறக்கிறது, ராமர் பிறக்கிறார், ஊரே கோலாகலமா இருக்கு, எல்லாரும் கொண்டாடுறா, பட்டாசு வச்சு கொண்டாடுறா, எல்லாரும் இனிப்பு கொடுத்து கொண்டாடுறா, வீடெல்லாம் ஊரெல்லாம் திருவிழா கோலம், பந்தல் என்ன, விருந்து என்ன, எத்தனை முனிவர்களை கூப்பிட்டு, எத்தனை பிராமணர்களை கூப்பிட்டு, எத்தனை பேரை கூப்பிட்டு தசரதன் தானம் கொடுத்துட்டே இருக்கார். குழந்தைக்கு பேர் சூட்டும் விழா நடக்கிறது, குழந்தைக்கு அப்புறமா வந்து கத்துக் கொடுக்கிறது, எல்லா விஷயமும், குழந்தை தேர் ஓட்ட கத்துக்கிறது, விளையாடுறது, படிக்கிறது, எல்லாமே ஒன்னொன்னும் செலிப்ரேஷன், செலிப்ரேஷன், செலிப்ரேஷன். சாதாரணமா ஒரு சாதாரண குழந்தை பிறந்தாலே செலிப்ரேட் பண்ணுவோம். தசரத மகாராஜா இந்த உலகத்துக்கே சக்கரவர்த்தி, பாரத தண்டத்துக்கே சக்கரவர்த்தி, அவருக்கு குழந்தை பிறந்தது அப்படின்னா அவர் எப்படி கொண்டாடுவார், கூத்தாடுவார். அத்தனை பேர் வந்து 1க்கு 4 குழந்தை வேற, 60,000 வருஷம் குழந்தை பிறக்காம குழந்தை பிறந்திருக்கு. அப்படி கொண்டாடினா ராமர். கிருஷ்ணர் பிறக்கிறார், சிறையில பிறக்கிறார். அதுவும் யாரும் பகவான் சாதாரண இல்லை, நம்மள மாதிரிலாம் சாதாரண இல்லை, ஒரு சிறையில பிறக்கிறார். ராத்திரியோட ராத்திரியா தலையில தூக்கி வசுதேவர் தண்ணீர நடந்து ஓடுறார். மழை பெய்யுது, அந்த மழையில போய் அந்த பக்கம் போய் ஒரு மாட்டு கொட்டைகளை விட்டுட்டு வர்றார். அந்த மாட்டு கொட்டையில மாடோட மாடா அவரும் வளர்றார். அதே விளையாட்டு தான் அந்த மாடோட யோசிச்சு பாருங்க, நம்மளால இன்னைக்கு ஒரு மாட்டு கொட்டைகளை போய் நிக்க முடியுமா? நம்மளால போய் நிக்க முடியாது. நம்மளுக்கு ஒரு சாய்ஸ் கொடுத்தா நம்ம வந்து மாட்டு கொட்டையில போய் விளையாடுவோமா? விளையாட மாட்டோம். ஒரு நல்ல இடத்துல தான் விளையாடணும் போறணும்னு ஆசைப்படுவோம். ஆனா கிருஷ்ணர் ஒரு மாட்டு கொட்டகை, மாட்டு கொட்டகைன்னா நம்ம படிக்கலாம், அந்த பாசுரத்தை படிக்கும் போது மாடெல்லாம் பெருசு பெருசா இருக்கு, பால் கறக்குது அப்படின்ட்டு. ஆனா மாடு மாடுதான், மாடு என்ன பண்ணுமோ அதான் பண்ணணும். அந்த இடம் எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கும். வீடும் அப்படித்தான் இருக்கும், அந்த வாசனைகளோட தான் இருக்கும், அந்த முறையோட தான் இருக்கும், அப்படியே தரையெல்லாம் பாலாதான் இருக்கும், பிசு பிசுப்பா தான் இருக்கும். இதுலயே ஒரு குழந்தை வளர்றது, வளர்ற ஒவ்வொரு நாளும் இந்த அசுரன் வருவானா, அந்த அசுரன் வருவானா, என்ன கொலை பண்ண வருவானா, என் கூட கொலை பண்ண வருவானா, இவளை காப்பாத்துறதா அவளை காப்பாத்துறதா, இது போதாத வரைக்கும் பிரம்மா வந்து ஒரு அபச்சாரம் பண்ற, இந்திரன் வந்து இந்த பக்கம் அபச்சாரம் பண்றான். இப்படி எல்லாரும் அவரை டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி அடிச்சுட்டே இருந்தா ஒரு குழந்தை என்னதான் பண்ண முடியும்? ஒரு மனுஷனா இருந்த ஒரு குழந்தை என்ன ஆயிருக்கும்? நம்மளாம் ஒரு தாண்டவே முடியாது, பிரேக் ஆயிடும், நம்மளாம் பைத்தியமே பிடிச்சிடும். அவர் பகவான் வாழ்ந்து காட்டுகிறார். அத்தனை கஷ்டம். யார் அம்மா அப்பா, ஒரு குழந்தை ஒரு அப்பா அம்மா குழந்தை இன்னொரு அப்பா அம்மா குழந்தை. அப்போ அவருக்கு வந்து அட்ரஸ்ன்னு பார்த்தா எந்த அப்பா அம்மா போடுவார்? இன்னைக்கு நம்ம பார்ப்போம் தேவகி வசுதேவன் சொல்லுவோம். ஆனா அன்னைக்கு அவளுக்குமே சந்தேகமா இருக்கும், நம்ம குழந்தையாது அடிக்கடி கேட்டே இருப்பா வசுதேவர் பார்த்தா, உன் குழந்தையாது மலையை தூக்குது, பாம்பு மலையை நாட்டியம் ஆடுது, கொக்கு வாயை கிழிச்சு போடுறது, நெருப்ப வாயில போட்டு கொடுக்கறது, உன் குழந்தை மாதிரி இல்லையே நந்தகோபாலரே அப்படின்னு கேட்பாளாம். அந்த மாதிரி நந்தகோபாலருக்கு சந்தேகம் வரும், அப்போ இது என் குழந்தை தானா அப்படின்ட்டு. நாம இதெல்லாம் ஒண்ணுமே பண்ணது இல்லையே, இந்த பராக்கிரமம் எல்லாம் ஒண்ணுமே தெரியாது, எனக்கு கத்தி எடுத்து சண்டை போட தெரியாது, இந்த குழந்தை என்னென்னமோ பண்றதே அப்படின்னு தான் யோசிப்பாளாம். அந்த மாதிரி ரொம்ப சுவையா சொல்லுவா. எதுக்கு சொல்றேன்னா, கஷ்டம்னா என்னன்னு அவ்வளவு கஷ்டம். ராமனுக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாம வளர்ந்தார், பஞ்சு மெத்தையிலேயே வளர்ந்தார். இவர் புல் தரையிலேயே வளர்ந்தவர். படுத்தது புல்லு, விளையாடுனது புல்லு, ஒரே ஒரு புல்லாங்குழல் தான் அவருடைய ஆனந்தம். அவருடைய ஆனந்தம் எல்லாம் என்னன்னா அவருடைய பக்தர்கள். அவருடைய பக்தர்களுக்காகவே தன்னுடைய மொத்த வாழ்க்கையும் ஆனந்தத்தையும் கழித்துக் கொண்டே இருந்தார். ராமன் சுகுமாரன் சௌகுமாரன் சொல்லுவார். அந்த மாதிரி அப்படியே ஆனந்தம் அவரும். ஆனா பின்னாடி கஷ்டமும் வரும் பொழுது அவரும் புல்தரையில படுக்க வேண்டிய படுத்தார். அந்த காட்டுக்கு போகும் பொழுது அவர் புல்தரையில குடனை போய் பார்க்கிறார் முதல்ல. அப்ப குடனை போய் பார்த்துட்டு கிளம்பி அப்புறம் பரத்வாஜ ஆசிரமத்துக்கு போயிடுறார். அப்போ அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பரதன் வரான். பரதன் வந்த உடனே குடனை கேட்கிறான். குடன் தான் பேசிட்டு இருக்கான், இந்த மாதிரி வந்து அண்ணாப்பா தான் போயிட்டு இருந்தேன் அப்படின்னும் பொழுது குடன் சொல்றான், பேசிட்டு ராத்திரி உட்கார்ந்து சொல்லும்போது சொல்றான், அன்னைக்கு ராத்திரி ராமர் இங்கதான் படுத்து உறங்கினார்னு ஒரு புல்தரை படுப்பான். ஒரு பரதன் அழுவானா ஓன்னு, என்ன இப்படி சொல்ற, என் அண்ணா வந்து எப்படி அரண்மனையில வளர்ந்தவன், அவனுடைய படுக்கை என்ன, அவனுக்கு பணிவிடை பண்றதுக்கு எத்தனை பேர் இருந்தா, அப்படிப்பட்ட என் அண்ணன் இந்த புல்தரையில படுத்தானா, அவன் புல்தரையில படுக்கிறதுக்கு நான் காரணம் ஆயிட்டேன், ஓன்னு அழுறான் பரதன். அந்த பரதன் ஒரு ராத்திரி ராமன் படுத்ததுக்கே அழுதான் அப்படின்னா, 10 வருஷம் 12 வருஷம் ராமன் படுத்ததுக்கே அழுதான்னா, அவர் பிறந்ததுல இருந்தே புல்தரையில ஒரு குழந்தை வளருது அப்படின்னா அதுவும் விருப்பப்பட்டு. நம்மளாம் தர்மவசத்தை குறைக்கிறோம், நமக்கு வேற வழி கிடையாது, இந்த அப்பா இந்த அம்மா இந்த மாதிரி நம்ம குறைக்கிறோம், கஷ்டப்படுறோம், ஏதோ ஒண்ணு பண்றோம். ஆனா அவருக்கு என்ன அந்த சந்தர்ப்பம் நமக்காக பண்றார், நமக்கு நல்ல விஷயங்கள் சொல்லணும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தர்மத்தை விட்டு வெளியில வரவே கூடாது. உனக்கு உயிருக்கே ஆபத்து வந்தாலும் கூட உன்னை நம்பினவர்களை காப்பாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். அது எல்லாத்தையும் பெருமாள் பண்ணிட்டே இருக்கார்.
எந்த சுச்சுவேஷன்லையும் அகந்தையோ கர்வமோ படக்கூடாது, அதே சமயத்துல எல்லாரையும் ரட்சிக்கணும் அப்படின்றதுல ஆசைப்பட்டது அதை எல்லாத்தையும் நடத்திண்டே இருந்தார். நாம பகவான் அவரால் எல்லா சக்தியும் இருக்குன்னு சொன்னாலும் கூட திருப்பி திருப்பி நம்ம சொல்றது இதேதான், ஒரு குழந்தையா அவர் நம்ம அனுபவிக்கணும். அவர் பகவானாவே பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த பாவம் நமக்கு வராது. அப்புறம் பெரியாருடைய பாவம் நமக்கு எப்போ வரும்? எப்ப நமக்கு தாயார் மாதிரி ஒரு பாவம் கொண்டு வருது? ஆண்டாள் என்ன பாவம்? கணவன் மாதிரி பாவத்தை எப்ப கொண்டு வருது? அந்த மாதிரி நண்பர் மாதிரி அர்ஜுனன் எப்படி பாவத்தை கொண்டு வருது? எல்லாருமே பிரகலாதன் மாதிரி இவர் மடான் பகவான் நினைச்சிருந்தா போறாது இல்லையா? அதுக்காக தான் அத்தனை விதமான பாவங்கள் கொடுத்தார். ராதா பாவமா இருக்கட்டும், ஆண்டாள் பாவமா இருக்கட்டும், மாத்ருபாவமான பெரியாழ்வார் பாவமா இருக்கலாம், இல்ல யசோதையுடைய மாத்ருபாவமா இருக்கலாம், எல்லாமே பாவங்கள் தான். அந்த பாவத்தை நம்ம வளர்க்கணும்னா முதல்ல பகவான் பண்ண லீலைகளை ஒரு மனுஷ பார்வையில பார்த்தா அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கார், எத்தனை போராட்டங்கள் அனுபவிச்சிருக்கார், எத்தனை சேலஞ்சஸ், எத்தனை ஸ்ட்ரகிள்ஸ், அத்தனையும் தாண்டி வந்தப்ப கூட அவர் தூய்மையானவராகவே இருந்திருக்கார். எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் அவ்வளவு பெண்கள் அவரை சுத்தி வந்தப்ப கூட பின்னாடி வந்து பரீட்சித்து வந்து வயிற்றுல இருப்பான், உத்தரையுடைய வயிற்றுல. அப்ப அஸ்வத்தாமன் ஒரு பானத்தை போட்டுருவான், பிரம்மாஸ்திரத்தை போட்டுருவான். பிரம்மாஸ்திரத்தை போட்ட உடனே அந்த குழந்தையுடைய வயிற்றுல போய் அது கொலை பண்ணதுக்காக போயிடும். அப்போ அவ உத்தரை வந்து உத்தரை திரௌபதி குந்தி எல்லாம் போய் கேட்பா, குழந்தையை காப்பாத்து அப்படின்ட்டு. அப்ப கிருஷ்ணர் வந்து அவர் சொல்றார், நான் நித்திய பிரம்மச்சாரின்றது உண்மையானால் நான் அந்த குழந்தையை காப்பாற்றுவதற்கு காப்பாத்துறேன், நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் குழந்தையை காப்பாத்துறார் அப்படின்னா அவர் எப்ப நிச்சய பிரம்மச்சாரியா இருந்தார்? அத்தனை பெண்களோடு இருந்தார் அப்படின்னா அவருடைய புலன் கட்டுப்பாடு எப்படி இருந்திருக்கும்? அப்போ எல்லாமே நெகட்டிவா இருந்தாலும் கூட, சுச்சுவேஷன் நெகட்டிவாவே வச்சிருந்தா கூட பகவான் நமக்கு என்ன பண்ணி காமிச்சிட்டார் அப்படின்னா, புலன்களை அடக்க வேண்டும், மனதை அடக்க வேண்டும், எண்ணத்தை அடக்க வேண்டும், கெட்ட எண்ணங்கள் வரக்கூடாது, அடுத்த வாழ்க்கை கையை நல்லது பண்ணிட்டே இருக்கணும், ரட்சித்துக் கொண்டே இருக்க வேண்டும், எனக்கு நீ தான் காப்பாற்றணும் வந்து நிக்கிறவாளை கைவிடக்கூடாது அப்படின்ற பல நல்ல விஷயங்களை பகவான் இந்த பாசுரத்தை நம்ம இந்த வாழ்க்கையில நம்ம காமிச்சிட்டார். அதனாலதான் ஆழ்வார்கள் எல்லாருமே பெருமாளை அவ்வளவு ஆசையா கொண்டாடிட்டே இருந்திருக்கான் பெருமாள். அதனால அந்த மாதிரி இருந்து இருந்துதான் பெருமாள் வந்து நம்மளை எல்லாரையும் ரட்சித்துட்டே வந்தார். அப்படிப்பட்ட பெருமாளை பார்த்துதான் அவர் கேட்கிறாளா, தரிக்கிறானாகி தாங்கி கருத்தை பிழைப்பித்த எங்கள் நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறைதருக்கி ஆகில் திருத்தக்க செல்வமும் சேவலமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் அப்படின்னு கேட்கிறார். என்ன கேட்கிறார்? பெருமாளை பார்த்து, பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கவலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா அயலுளானே அப்படின்னு ஆழ்வார் பாடினார். உன்னை அச்சுதா அனந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்றதை விட வேற என்ன பெரிய பாக்கியம் இருந்துட முடியும்? இதை விட சந்தோஷம் வைகுண்டத்தோடு கிடைக்காது அப்படின்னு வேதாந்த தேசிகரும் சொல்றார்.
பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு இருக்கக்கூடிய சந்தோஷம் வைகுண்டத்துல போக இருக்குமா சந்தேகமா தான் இருக்கு அப்படின்னு சொல்றா. அப்படின்னா ஆண்டாள் தான் கேட்கிறா, எனக்கு உன்னுடைய திருத்தக்க செல்வத்தை கொடு அப்படின்னா திரு என்ன பண்ணிருக்கா தாயார் என்ன பண்ணிருக்கா அப்படின்னா பெருமாளுக்கு பாத சேவனம் பண்ணிருக்கா. அந்த தாயார் பண்ணிருக்கிற பாத சேவனம் மாதிரியான நித்திய செல்வத்தை எனக்கு கொடு அப்படின்றா. நம்மளை பொறுத்த வரைக்கும் செல்வம்னா என்ன? பணம் வேணும், படிப்பு வேணும், உத்தியோகம் வேணும், குழந்தைகள் வேணும், மனைவி கணவன் வேணும், வீடு வேணும், கார் வேணும், ஏசி வேணும், இன்னும் என்னென்னலாமோ வேணும். ஆனா இந்த குழந்தை எவ்வளவு தெளிவா போய் பேசுறது. அவ என்ன ஒண்ணு கேட்கிறா, உனக்கு கைங்கரியம் அப்படின்ற நித்திய செல்வத்தை கொடு, பகவானுடைய நாமத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு உயர்ந்த கைங்கரியத்தை கொடு அப்படின்றா. இதை நம்ம படிக்கும் பொழுது ரொம்ப தத்துவார்த்தமா படிக்கும் பொழுது எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, அப்ப எல்லாருமே சன்னியாசியா போயிட முடியுமா? சன்னியாசியா போய் எல்லாருமே போய் நின்னுட்டா அப்ப இந்த காரியத்தெல்லாம் யார் பண்றது அப்படின்னா, கண்ணன் நம்ம எப்பவுமே நம்மளுடைய காரியத்தை விட்டுட்டு வர சொல்லவே இல்லை. நம்ம காரியத்தை செஞ்சுட்டே தான் இருக்கணும். வீட்டு வேலையை செய்யணும், ஆபீஸ் வேலையை செய்யணும், எல்லா வேலையும் பண்ணி குழந்தைகளை படிக்க வைக்கணும், வளர்க்கணும், எல்லாம் செய்யணும். ஆனா இதெல்லாம் அவன் கொடுத்தான் அப்படின்ற எண்ணத்தோடையே செய்யணும். எப்பெல்லாம் நமக்கு வழி கிடைக்குதோ அப்பெல்லாம் அவனுக்கு நம்ம திருப்பி செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம அப்பா இருக்கார், சின்ன வயசுல அவனை படிக்க வைக்கிறார், படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்குறாரு அப்பா. அப்பா படிச்சு வளர்த்து ஆளாக்குன அப்புறம் பின்னாடி நம்ம சம்பாதிச்ச அப்புறம் என்ன பண்ண ஆரம்பிக்கிறோம்? அப்பாவுக்கு சாப்பாடு போடுறோம். அப்பாவுக்கு சாப்பாடு போடாம சாப்பிடுற பிள்ளைய ஒரு சமுதாயம் எப்படி திட்டுறது? அப்பாவை வச்சு காப்பாத்தாம ஒரு முதியோர்ல போய் விட்ட குழந்தைய ஒரு சமுதாயம் எப்படி திட்டுறது? ஆனா நமக்கு அத்தனை செல்வத்தையும் கொடுத்துட்டே இருக்கார் இன்னும். அப்பாவாவது நம்ம வேலைக்கு போற வரைக்கும் தான் கொடுக்கிறார், அதுக்கப்புறம் தரதில்லை அப்பா. ஆனா பகவான் அதுக்கப்புறமும் கொடுத்துட்டு இருக்கார். நாம இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் சாப்பாடு கொடுத்துட்டே இருக்கார், செல்வத்தை கொடுத்து கொண்டே இருக்கார். அப்ப நமக்கு வரதுல எத்தனை பர்சன்டேஜ் திருப்பி தரலாம் பெருமாளுக்கு? அதை உடல் உழைப்பா தரலாம், பணமா தரலாம், ஒரு பொருளா தரலாம், கொடுத்துட்டே இருக்கணும். எப்படி கொடுக்கறது? பகவான்னா பகவான் மட்டும் இல்லை, பகவானுக்கும் கொடுக்கணும், பகவானுடைய பக்தர் பாகவதரும் கொடுக்கணும். அதனாலதான் பக்தர்கள் பாகவதர்கள். இந்த பாகவதர்கள் போது வெறும் பஜனை பண்றவன் அர்த்தம் கிடையாது. பகவானை யார் யாரெல்லாம் வணங்குறாளோ அவ எல்லாம் பாகவதர்கள். அவரும் ஒரு வீட்டு வேலை செஞ்சவராக இருப்பார், அவரும் ஒரு குடும்பஸ்தராக தான் இருப்பார், ஒருவேளை பக்தராகவும் இருக்கலாம், கோயில் இருக்கிறவாளாகவும் இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம், மனிதர்களா இருக்கலாம், விலங்குகளா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். எல்லாமே பகவானுடைய பிரீத்திக்கு உட்பட்டவர்கள். அப்ப பகவானுக்கும் பகவானுக்கு பிரீத்திக்கு உட்பட்ட பாகவதர்களுக்கும் அது எந்த உருவத்தை வேணா இருக்கலாம், இவாளுக்கும் நம்மளுடைய கைங்கரியத்தை பண்ணிட்டே இருக்கணும். இது எல்லாம் அவன் கொடுத்தது அவன் கொடுத்தது நம்ம பண்ணிட்டே இருந்தாதான் நம்ம சம்பாதிக்கிறதுக்கு அர்த்தம் இருக்கு. அதர்வைஸ் நாம சம்பாதிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா இதோ இது திருடுதான், வெறும் திருட்டு வேலைதான், இதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு குழந்தை அப்பாட்டு செய்யலைன்னா எப்படி நம்ம அபியூஸ் பண்றோமோ அந்த மாதிரி நம்ம பகவான் அபியூஸ் பண்றதே இல்லை. எப்ப வந்தாலும் ஏத்துக்கிறார். அவ்வளவு அவ்வளவு கருணை உடையவர், அவ்வளவு சௌசீல்யர், அவ்வளவு சௌலபியன் அவர். அப்படிப்பட்ட பகவான கைங்கரியம் பண்ணணுன்ற உயர்ந்த காரணத்துக்காக தான் ஆண்டாள் தொழுது இருக்கா. அதே கைங்கரியத்துக்காக தான் நாமளும் பெருமாளை எப்பவுமே பிரார்த்திக்கணும். சாதாரண விஷயங்களுக்காக பெருமாளை போய் நிற்காம உனக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை கொடு அப்படின்னு கேட்டுட்டே இருக்கணும். அந்த கைங்கரியம் பண்றதுக்கு என்ன தேவையோ அதை அவர் கொடுப்பார். அது என்ன கொடுப்பாரு அடுத்த பாசுரம் நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி நாமும் கைங்கரியத்தை செய்வோம். இன்றைய பாசுரத்தை சேவிப்போம். ஒருத்தி மடனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மடனாய் ஒளித்து வளர தருக்கிலானாய் தான் நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
தீங்கு பறைகருதியாகில் எம்பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.